ஐயோ ஐயோ, இருங்க மாப்பிள்ள, என்னமோ ஒன்றுட்டு வருத்தப்படாதீங்க, இருங்க இருங்க. நான் போய் அம்மா அவளை கூட்டுக்கிட்டு வாரேன். ஏக்கா என்னக்கா மூணு பேரும் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறீங்களே? இவ வர இங்கே நிற்கிறாள, கிட்ட கூப்பிட்டா என்ன டீ ஆட்டி இங்கே ஆரட்டி, நீ சின்ன வாழானா இங்கே இருக்கிறட்டுலையே. உனக்கு எங்கள் என் மாவ என்ன முறை வேணும்? ஒரு அக்கா மவளாச்ச, நம்ம போய் கையை தாங்களா கூட்டுக்கிட்டு வாருவோம். என்னென்னு இருக்கிற ஆளுவளா பாரு. சம்மந்தி நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. எல்லாம் எங்கள் அங்காளி பங்காளிகளாம் பொண்ணு பார்க்குறாங்கன்னா நாலு கூட்டம் வரமுல்ல, அதுக்கு தான் வந்துருக்குறாங்க. நீங்கள் இன்னும் ஒன்றும் யாரையும் காணும், சண்டை படத்தையே காணும்னு நினைக்காதீங்க. ஏக்கா பார்த்துக்கிட்டியா? எம்மா பாரு, நம்மளெல்லாம் ஒரு வார்த்தை என்னன்னு கூப்பிட்டுருக்குமா? எம்மா அவளை பொண்ணு பார்க்க வராங்க டீ, வாங்க போவோம். முன்னாடியே வந்துருங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க கொள்ளுங்க. வீட்டுக்கு சம்மந்தி விட்டு ஆள் வராங்க, மருமகன் வரான் பார்க்கணும். ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி வைக்க துப்பு இல்லை. நம்ம போய் சரி இவங்க வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்களேன்னுட்டு நம்மளே நம்ம இந்த மாப்பிள்ளை விட்டு ஆளுகளை கூப்பிட்டுக்கிட்டு வாரோம். இப்போ என்னமோ அவங்கக்கிட்ட நல்ல மாதிரி நடிக்கிறா இந்த அக்கா. என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, என்னமோ லட்சணத்தில் எந்த பொண்ணு என்னமோ மேக்கப்பு கை தாங்களாம் ரொம்ப உடம்பு முடியாத ஆளை தூக்கிட்டு வர மாதிரி கை தாங்களாம் கூட்டிட்டு வந்தாரான்னு கேட்குது பாரு என்னைய. வேலை இது எனக்கு வேலை பழப்பு. இங்கே வந்ததுக்கே ஒன்றத்தையும் காணும், ஒரு லட்டு கொடுக்கல, ஒரு மிச்சர் கொடுக்கல, வாங்கிட்டு வந்து அப்படியே குண்டாங்குள்ளேயே வச்சுக்கிற அளவுல. ஏக்கா ஆளுக்கு ரவரவன்னு ஒரு பேப்பரில் எடுத்து போட்டு நமக்கு கொடுத்தான்னா நம்ம வந்ததே அதுக்கு தானே தெரியும் பாரு. அவள் புருஷன் சரியான ஆளுக்கா. இல்லைண்ணா இத்தனை நேரம் எல்லாத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே வச்சது வச்ச வாக்கில் இருக்குது. சம்மந்தி ஆள் எப்படி உட்காந்துட்டு பார்க்குறான் பாரு அந்த குண்டானையே. அவனுக்கு அது சரி, மாப்பிள்ளையோட அப்பனாச்சே ஒரு லட்டை தூக்கி கொடுப்போம், ஒரு மிச்சரை தூக்கி கொடுப்போம்னு இருக்காரா? இந்த கிழமை சரியான ஆளுக்கா. பொண்ணு பார்த்துட்டு போன அடுத்த செகண்டு இதை கொண்டு போய் செகண்டில் விற்று விட்டு வந்துருவாரு. சரியான ஆள் பத்துக்க. அல்ல அப்பனுக்கு மாவ தப்பாத பிறந்திருக்கா பாரு அந்த குட்டி அழகு கேசரி. என்னம்மா அழகு வழியுது, ரொம்ப கேசரி ஆட்டம். அதான் பேரை பாரு பேரை, இதெல்லாம் எவ வச்சாலோ தெரியல போ. சரி உடுட்டி. என்னம்மா அவங்களே கெச்ச மட்டத்தனமா பண்ணி கொடுக்குறாளுவோ. இந்த ஆளை பாரு, நீ சொன்ன மாதிரி அப்படியே சோகேஸில் வச்ச மாரியே உக்காந்துருக்குறாங்க. என்னம்மா இந்த பொண்ணாச்சத்தை போய் கூட்டுக்கிட்டு வாயாட்டியே. அட நீ ஒரு ஆளுட்டி நீனு. என்ன நினச்சிக்கிட்டு அவளை போய் கூட்டுக்கிட்டு வார சொல்கிற? என்னம்மா அவளுக்கு ஊர் உலகமே தெரியாது. ஒன்றும் போட்டு தெரியாத பாப்பா போட்டுக்கிச்சான் ஒரு மணிக்கு டாப்பா அந்த கணக்கில் இருக்கிறா அவ அவளை அப்படியே கைட்டாங்கால பொண்ணு ஒரு மேனி பூ ஒரு மேனின்னு கூட்டுக்கிட்டு வர சொல்றியாட்டி நீ. கம்முன்னு கடத்தி நடக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு சரியான குட்டிட்டி அவ. ஊரே விட்டு உலையில போட்டுருவா அவ. அப்படிப்பட்ட சிரிக்குமாவ அவ. இவளை கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம். சக்காலத்தி அம்மாவ அவ பயங்கரமான ஆளுட்டி அந்த அழகு காசரி. ஒரு நாள் என்னமோ கல்யாண வீட்டுக்கு போய் ஒரு வாளி நிறைய வடையை சுட்டு எடுத்துக்கிட்டு வந்துருக்கிறாரி. அவ வந்துக்கிட்டே இருந்தா பாரு. எனக்கு அவ்வளவு பசி அன்னைக்குன்னு பார்த்து ஏன் டீ இது ஏழு டீன்னு கேட்டிருக்கு. ஏன் பெரியப்பா வீட்டில் கல்யாணம் பண்ணாங்க, அந்த வடையெல்லாம் தூக்கிக்கிட்டு வாரோம், ஏன் என்னத்துக்கு கேட்குறீங்கன்னு கேட்டாரி. நான் சொன்னேன், கேட்டி ரொம்ப பசி அதிகமாக இருக்குது, ரெண்டே ரெண்டு வடை மட்டும் கொடுத்தி ரொம்ப பசி தாங்கலன்றான். ஒரு பெரிய ஆத்தா பங்காளிச்சிக்கு பங்காளிச்சி நம்ம எல்லாரும் என்ன சொல்லிவிட்டா தெரியுமா? உனக்கு ரெண்டு வடை கொடுக்கறதுக்கு நான் கடையில் விட்டேன்னா ரெண்டு வடை 16 ரூபாய்க்கு விற்போம், உனக்கு என்ன அந்த 16 ரூபாய் என்ன நஷ்டத்துலையே போட சொல்கிறேன்றாட்டி அவ. ஐயோ ஐயோ நினச்சிக்கிட்டு நீ சீக்கிரம் முன்னேற்றத்தில் வந்துருவட்டி, போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்ட மாட்டுக்கு. அந்த மாதிரி இருக்கச்சியாவா பயங்கரமான ஆள்ட்டியாவா.
ஐயோ அது மூஞ்சியும் மகரையும். ஐயோ என்னக்கா சொல்கிற? ரெண்டு வடைக்கு அவ 16 ரூபா நஷ்டப்பட்டுருவான்னு சொன்னா ஒரு பங்காளச்சிவளுக்குள்ள இவ்வளோ உறவு மறந்தா என்னன்னே தெரியலக்கா. இந்த காலத்து குட்டிகளுக்கு நம்ம என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல போ. சரி விடு விடு, என்னத்த லட்சணத்தில் வர்றான்னு பார்ப்போம். ஏட்டியா மோனிகா, நான் கூப்பிட்டுக்கிட்டே நிற்கிறேன், என்னட்டி அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிற? ஓ மவளை கூட்டுக்கிட்டு வாட்டி, மாப்பிள்ளை விட்டு ஆளுங்க எம்ம நேரமா நின்றுக்கிட்டு கிடக்குறாங்க பாரு. என்னடி கொஞ்சம் கூட ஒரு அக்கா தங்கச்சிகளுக்குள்ள ஒரு வேலை ஒற்றுமையாக செஞ்சுக்கிட்டா என்னவா? ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா இவ. என்னத்த சொல்கிறது? ஏங்க நீங்களாவது போய் அவளை கூட்டுக்கிட்டு வாங்க.
கார்த்தி, வீட்டில் நம்ம மிச்சரும் லட்டும் எல்லாருக்கும் கொடுப்போம்னு யாருக்கும் சொல்லி கிள்ளி வச்சு புட்டியாட்டி. இங்கே ஆறுட்டி மிச்சரையும் லட்டையும் கொண்டு போய் திரும்ப கடையில் கொடுக்கணும் பார்த்துக்க. யாரும் எடுக்காத அளவு பார்த்துக்க. நானும் மிச்சரையும் லட்டையும் வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கட்டி. இங்கே பாரு, இந்த பாரு, 3 பேர் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களுக்கு கொடுத்து விடாத காசை. இப்போ சுவிட்டு விற்கிற வேலைக்கு காரம் விற்கிற வேலைக்கு நம்ம பக்கத்தில் கூட போய் நிற்க முடியாது போல இருக்கு. என்ன சொல்றது புரியுதா உனக்கு?
அட என்னங்க நீங்க? நம்ம பொண்ணை பொண்ணு பார்க்க வந்துக்கிறாங்கன்னு சொன்னாக்கா நீ என்னமோ எல்லாத்தையும் வாடகைக்கு எடுத்து வந்துக்கிற. உன்னால என்னத்த பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலப்போ. இதை துண்ணுட்டா என்ன வாப்போ? திங்கிற நம்ம வீட்டில் சனங்களா இல்லை? நான் 3 பேர் வந்துக்கிறாங்களா, உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதன்றிய. நீ எல்லாம் என்னய்யா மனுஷன்? ஏயா என்னமோ துணியை வாடகை எடுத்து போனால் போயின்னு விட்டேன், செருப்பை வாடகை எடுத்து போனால் போயின்னு விட்டேன், அடுப்பு வாடகை எடுத்து போனால் போயின்னு விட்டேன், போய் போய் சுவிட்டையும் கார்ட்டையும் வாடகைக்கு எட்டு வந்துக்கிறீங்க. உனக்கு என்னடா சொல்கிறது நானும்? நீ என்ன முன்னெல்லாம் பார்த்தா மவளை கட்டி கொடுக்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை. வாடகைக்கு போயிட்டு வாடின்னு வந்து போ சொல்லுவ படுறக்க. உன்னெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை விட்டு ஆளுங்க நல்லா கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு தாலி கட்டினதுக்கு அப்புறம் வாடகைக்கு தாலி கட்டின போகிறோம், தாலி கட்டினவங்க எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு போட்டால் என்னடா பண்ணுவ? கிறுக்கு பயலாம் வயசாக இருக்க வயசு என்ன என்னமோ சம்மந்தி முன்னாடி ஊர் ஆளுங்க முன்னாடி உன்னை எதுவும் கேட்கக்கூடாதுன்னு பார்க்குறோம். போனால் போய் போனால் போய் பார்த்தா உன்னோட வாடகை பிரச்சனை பெரிய உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கிற. கிறுக்கு கிறுக்கச்ச மாதிரி. இரு சட்டை, நான் போய் அந்த குட்டியை கூட்டுக்கிட்டு வரேன். அவன் எங்கடா எங்கேயாவது யாரையாவது கட்டிக்கு வாழான்னு பாட்டுக்கிட்டு நான் ஏக்கம் பற்றி கிடக்கிறோம். என்னமோ வாடகை எட்டு வந்துக்கிறான் மிச்சரையும் லட்டையும். காரட்டி இங்கே வாரு, உன்னை பொண்ணு பார்க்க மேலே ஊர்லேருந்து வந்துருக்குறாங்க பாட்டுக்கா. சும்மா இவனையும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா உன்னை என்ன தான் பண்ணுவோன்னு தெரியாது பாட்டுக்க. ஒரு சாலையை எடுத்து அதுக்குள்ளே போட்டு என்னென்ன தீனி பண்ணோம் பாய் தலைக்காணிலாம் வேணுமா போட்டு புரட்சி போடுவோம் புரட்சி ஒன்றுங்க. என்னமோ இருந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு தெருவில் எங்களை சிரிப்பா சிரிக்க அடிக்கிற. இப்போ இவனை கட்டிக்கிட்டு மட்டும் நீ போகல, உனக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாது. மாப்பிள்ளை பார்த்து நல்ல சாடுவா நல்ல பிள்ளையா இருக்கிறான். உங்கள் அப்பங்காரன் லட்சணத்துக்கு நீ தான் சொல்லி அனுப்புறியாட்டி ஏட்டியா கிறுக்கு சக்காட்டியா பட்டு மவளை. ம் ம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. நீ தான் சொல்லி ஒப்பனுக்கு ஐடியா கொடுத்திய, லட்டையும் மிச்சரையும் வாடகை எட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறீ. எப்படிப்பட்ட ஆள் அடிக்கணுன்னு நீ தான் உன்னோட ஐடியா தாண்டி எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கு மறுவாரியா நான் சொல்கிறேன் பாட்டுக்கு, இந்த பையன் நல்ல பையனாக இருக்கான், இவனை நீ மட்டும் கட்டிக்கல என்ன பண்ணுவான்னு தெரியாது பாட்டுக்க.
நான் வந்துட்டாளே அழகு கேசரி. என்னடி இது மூஞ்சி என்னடி கோணிக்கிட்டு நிற்கிறா? ஐயோ ஐயோ, மாப்பிள்ளை பார்த்தா சாருவா நிற்கிறான், இவ என்ன கோணிக்கிட்டு நிற்கிறா? C C C C C C. அட என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலக்கா. என்னக்கா இவ? ஒரு பொண்ணு பார்க்க வந்துக்கிறாளா, ஒரு புடவை கட்டாளா? என்னமோ தொடையில பாதி கிழிஞ்சு நிற்கிது. காலை ஒரு காலை யானை நோய் வந்தவங்க மாதிரி காலு வீங்கி போய் கிடக்கு. காலு சடைய பாரு, சடைய ஆளை விட சடை தான் நீட்டாக தொங்குது. என்னம்மா இவ்வளோ மேலே ஊர்லேருந்து பொண்ணு வர பார்க்க வந்துக்கிறானோ என்னமப்போ. இந்த பொண்ணு இவ எப்படியாவது இந்த பொண்ணை இவனாவது கட்டிட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன் பார்த்துக்க. இல்லைன்னா இவ்வளோ வச்சுக்கிட்டு இந்த ஊரே வந்து ஐயோ பாவம் அந்த நாகமாக்காவை நல்லா கேள்விக்கிட்டே சாவடிச்சு விடுவாங்க. அது வர இவ போகிற போகிற இடமெல்லாம் அந்த நாகமாக்காவை போயிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறாக்கா. ஐயோ சரியில்லாத பொண்ணுக்கா இவ. 40 வருஷமாக வயசுக்கு வந்துருக்கிறனே, எனக்கு ஒரு தாலி கட்டி வச்சானா இவங்க பெற்றவங்களா அப்படி இப்படி என்ன கேள்வி திரும்ப இவ கேட்குறா. ஐயோ ஐயோ சாமி கடவுளுக்கே பொறுக்காத பார்த்துக்கக்கா. ஆமாண்டி அட்டியா ஒரு பெட்டவளை போய் ஒரு பெட்ட பிள்ளைவா இந்த மாதிரி கேளுவெல்லாம் கேட்கலாமாட்டி? தாலி கட்டி வைக்க துப்பு இல்லைன்னு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கலட்டி. என்ன மாதிரி பாறான். இந்த மாப்பிள்ளை விட்ட ஆளுகள்லாம் சிரிச்ச முகமாக இருக்கும். இந்த மாமனாரை தான் என்னமோ சுடுகாட்டிலேருந்து எந்திரிச்சு வந்த கடையாக நிற்கிறான். மற்றபடி ரெண்டு பையில ஒன்று ஷாடுவாக இருக்கிறானுவன். இந்த குட்டியை மூஞ்ச பாறான். ஐயோ இவன் மாமனார் மூஞ்ச கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இவன் மூஞ்ச பாரு. ஐயோ தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடக்காது போல இருக்க. என்னடி இவ இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நிற்கிறாள, கடா மாடு முறைக்கிற மாதிரி. ஐயோ ஐயோ, என்னம்மா ஏதாவது சொல்லுங்கட்டி. ஆ பொண்ணு வந்துருச்சுமா பொண்ணு. ஏட்டியா நாகம்மா கூட்டுக்கிட்டு வாட்டி. எம்மா நேரமாக மாப்பிள்ளை உக்காந்து கிடக்குறாரு பாரு, சாடுவா இருக்கிறாரு, நல்ல குணம் கொண்டவர் போல இருக்கு. சீக்கிரமாக பொண்ணை காட்டுங்க, ஒரு நல்ல முடிவை முடிவு பண்ணுங்க. ஆளுக்கு ஆள் ஒரு லட்டு மிச்சரும் கொடுங்க. எத்தனை நேரம் உக்காந்து கிடக்குறாங்க பாரு, சம்மண்டி விட்ட ஆளுங்க.
இந்த பொம்பளை சம்மந்தி விட்ட ஆளுக்கு திங்கிறனாலும் பரவாயில்லன்னு செவனோன்னு உட்காந்துக்கிறாங்க. எப்படி கிளப்பி விட்றா பாரு. இந்த பொம்பளை செவனோன்னு வீட்டில் கிடக்க விட்டோன்னே காது கக்காட கிழவனை கட்டிக்கிட்டு அங்கேயே கடந்துக்கிட்டு புலம்பிட்டு கிடக்க வேண்டிட்டானே. இவங்களை யார் இங்கே கூட்டது கூட்டது இல்லாமல் லட்டு மிச்சரம் தருவாங்கன்னு ஏக்கம் முடிச்சுக்கிட்டு நிற்கிறா போல இருக்கு. இந்த ஆராய் என்னட்ட சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே வழங்கலை. ஒட்டி சீக்கிரம் கூட்டுக்கிட்டு வாட்டி பொண்ணு.
பாருட்டி சொல்லிவிட்டோம். சரி நல்லா இருக்கிறாரு மாப்பிள்ளை, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும் பாட்டுக்கா. நீ மட்டும் எல்லாரும் இன்னைக்கு கொடக்கமாக பண்ணு, நொறுக்கி விடுவோம்ல நொறுக்கி. ஏம்மா என்னம்மா மேலே ஊர்லேருந்து வந்தா எனக்கு என்ன, கீழே ஊரில் வந்தா எனக்கு என்ன? நீ என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிற? மாப்பிள்ளை நல்லா இருந்தால் வாழ முடியும் பத்துக்க, இல்லைன்னா உனியும் உன் ஆம்பளை வாழ்றீங்க பாரு லோல்பட்ட வாழ்க்கை, அது மேலே நான் வாழ முடியாது பத்துக்க. என்னம்மா பேசுகிற பேச்சு? நல்லா இல்லைனாலும் கட்டிக்கிட்டு போய் சாக சொல்கிறியே, அதுக்கு அந்த சாலையில் விழுந்து திங்கிறது பண்டம் பாய் தலைக்கானோட சாவல நான். என்னம்மா பேசுகிற பேச்சு? எப்போ பாரு வர்றவனை நல்லா இருக்கானா இல்லைன்னு பார்க்கறதில்ல, குணமா என்னன்னு பார்க்கறதில்ல, அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறதில்ல, நல்லா வச்சு வாழ்வனான்னு பார்க்கறதில்ல, எப்படியாவது அவனை தாலி கட்டிட்டு நான் போய் தொலையணும். நீங்கள் மொத்த சொத்தையும் சுருட்டி உன் மாமனுக்கு கொடுக்கணும் பார்த்துக்க. இங்கே பாரு, நீ எவனை நான் கட்டிக்கிட்டாலும் அவன் இந்த வீட்டு மருமனா தான் வருவான் பார்த்துக்க. நான் கூட்டுக்கிட்டு வந்துருவான். இந்த வீட்டில் பாதியாக ஒரு கோடை போட்டு நான் அந்த பக்கம், உன் மாமன் இந்த பக்கம், நீங்கள் தெருவில் கிடங்க. சும்மா என்னமோ எப்பா பாரு பிடிக்காத ஆளுகளை பார்த்து பார்த்து எனக்கு தள்ளி விடலான்னு பார்த்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுகிற நீங்களா பெத்தவங்களா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ம், ஒத்து அப்படி என்னன்னு பார்க்குற அந்த மாப்பிள்ளை மூஞ்சே.
இங்க பாருமா, அழகு கேசரி மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு. நீ எதுவும் விட்டுக்கிட்டு போடாத. நமக்கு வந்திருக்கிற பெரிய சம்மதமாக இருக்குது. பெரிய கோடீஸ்வர ஆளுகளாம். டவுனில் நல்ல பெரிய மாடு பங்களா வச்சுக்கிறாங்களாம். 10-15 மாடு வந்து பால் கறக்குதாம். 2-3 கார் வச்சுக்கிறாங்களாம். இங்கே இருக்கிற சொத்தை பற்றி நீ நினைக்காத. நீ போகிற இடத்துல நிம்மதியாக இருக்கிறியா, அதுதான் முக்கியம் பார்த்துக்கோ. என்னம்மா எப்போ பாரு சுட்டு சுட்டு நலையாடம்மா. நீ வாழ்றது நல்லபடியாக வாழ்றது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கோ. புரியுதா? போய் சொல்கிறது நடந்துக்க. புரிய உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணு சொல்லிவிட்டான்.
ஏய் அண்ணா, என்னடா இது? சும்மா எப்ப பாரு பொண்ணை கூப்பிடுறோம் பொண்ணை கூப்பிடுறேன்னு பொண்ணை வச்சு ஒரு மணி நேரமா என்னென்னமோ பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. பக்கத்துல தான் வச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணு மூஞ்ச பார்க்கவே முடியலையே. என்னன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலடா. உனக்கு பொண்ணு என்ன பிடிச்சிருக்காடா? பொண்ணு போட்டா பாத்தியா இல்லையா வீட்டில்?
ஏய் சும்மா இருடா நீ ஒரு. பொண்ணு போட்டா நல்லா தான் இருந்துச்சு போட்டால. நேரில் பார்த்தா எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. என்னன்னு கேட்போம்.
சரிப்பா தள்ளுங்க. ஆஹா, என்ன அழகா இருக்காரு மாப்பிள்ளை. ஐயோ, இந்த மாப்பிள்ளை நம்ம எப்படியாவது கட்டிக்கணும்.
டேய் என்னடா பொண்ணு எப்படி இருக்கு? ஐயோ பயங்கரமா இருக்கேடா. ஏய், எனக்கு பொண்ணு பிடிக்கலடா, என்னடா பண்றது? ஏண்டா சோமு, ஐயோ நம்ம மாட்டிட்டோம்டா. இப்போ என்னத்த பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த அப்பா வர சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாரு. இவர் சிரிக்கிறாரா முறைக்கிறாரான்னு கூட கண்டுபிடிக்க முடியல இவர் மூஞ்சிக்கு. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா. இந்த பொண்ணு வேணாண்டா எனக்கு.
அட லூசு பயல, இங்க பாருடா, பொண்ணு நல்லா இல்லாத கில்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. பொண்ணா முக்கியம்? இந்த காலத்துல காசு பணம் தாண்டா முக்கியம். காசு பணம் அங்க இருக்கு, நம்மக்கிட்ட ஒண்ணுமே இல்லை பார்த்துக்க. இன்னொரு விஷயம், நீ உக்காந்துக்கிட்டே சாப்பிடலாண்டா, வேலைக்கே போவானண்டா. சொல்றது புரியுதா இல்லையா? எப்படியாவது இந்த பொண்ணை ஒத்துக்க. அப்புறம் தான் இருக்க பியூட்டி பார்லர்லாம். பியூட்டி பார்லருக்கு போயிட்டு நல்லா தீட்டிட வேண்டித்தான். என்னடா சொல்ற? ஏண்டா சொல்றத கேளு. இல்லை இந்த பொண்ணை விட்டுட்டேன்னு வச்சுக்கா, அப்போ உனக்கு சன்னியாசி வேஷம் போட்டு அனுப்பி விட்டுருவாரு. காசி ராமேஸ்வரன்னுக்கிட்டு. தயவு செஞ்சு ஒத்துக்கடா, எனக்கு அடுத்தது பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கு.
ஐயோ, எவ்வளவு அழகா இருக்காரு. வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா? ம், வணக்கம் தம்பி. வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஐயோ எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலடா. ஏய் அப்பாவை அதுக்கட்லயே மாமான்னது என்னைய பார்த்து ரொம்ப வெக்கப்படுதுடா, எனக்கு தாங்க முடியலடா.
ஏய் பொறுத்துக்கடா, நல்ல பாசக்காரங்களா இருக்கிறாங்க. ஏண்டா கம்முன்னு இருடா, ஓகேன்னு சொல்றேன்டா, கம்முன்னு இரு.
ஐயோ
ஐயோ கடவுளே, என் அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். ஏழுமலையான உனக்கு நான் 7 வருஷத்துக்கு வந்து மொட்டை போடுறேன். ஐயோ என் அவளை எப்படியாவது இந்த பயலாவது கட்டிக்கிட்டு போகணும். சொட்டு என்ன சொட்டு, இவளை எப்படியாவது நாங்கள் தட்டி கழிச்சு விட்டா போதும்ப்பா சாமி. என்ன மாப்பிள்ளைய பார்த்தா கொதற்கமாக யோசிக்கிறாரு. எனக்கு ஒன்றும் விளங்கலை. என்னங்க என்னங்க இவனாவும் கட்டிக்க மாட்டான் போடுறக்கு. எனக்கு ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குங்க. என்னமோ உன் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போடுறக்கு. குலோசாப்பு வேலை பட்டில் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறாளா?
ஐயப்பா சொல்லுங்கப்பா, பொண்ணு நல்லா தான்ப்பா இருக்குது. இவன் மூஞ்சிக்கு அந்த பிள்ளைய பிடிக்கலையாம், பார்த்துக்குங்க. ம் எப்பா என்னப்பா சொல்கிறீங்க? சொத்து பற்றி ஏகப்பட்டது பார்த்துக்குங்க. அப்புறம் அடுத்த வருஷம் எனக்கு கல்யாணம் பண்ணணும்ல. இவன் என்ன சன்னியாசமாக போகிறானா இல்லை தாலி கட்டிக்கிறானா என்னன்னு கேளுங்கப்பா ஒரு வார்த்தை.
இருடா கிறுக்கு வாயில வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் பார்த்துக்குங்க. நான் சொல்லிட்டு தான் முடிவு. எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படிலாம் ரெண்டு பேரும் உங்கள் விருப்பத்துக்கு போகிற போக்குக்கு விட்டு எனக்கு இந்த தண்டனை. வயசு 30 40 ஆக போடு. உனக்கு 30 அவனுக்கு 40. இந்த வயசுலேயும் பொண்ணு தாலி கட்டுறதுக்கு பொண்ணு கிடைச்சா போதுன்னு அங்கங்கே அலையிறாங்க. என்னம்மா அழகு வேணுமா? நல்ல அறிவாக இருக்கணுமா? என்ன நம்ம பேசுகிறோம்? அந்த குறுக்கு பையா எங்கே பாடுறா செவனோன்னு கம்முன்னு நிற்கணும் மட்டுக்கா. நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் முடிவு. கேட்டு நாகம்மா, வா மவளை கேளு, பிடிச்சிருக்கா என்னன்னு ஒரு வார்த்தை கேளுன்னா சம்மந்திக்கிட்ட கேட்டுறோம். ஏங்க சம்மந்தி, என்னங்க எங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கா என்ன? சொட்டை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எங்கள் மகளுக்கு என்ன பங்கு இருக்கோ அதே தான் எங்கள் மவனுக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சுமூகமாக முடிச்சுக்கலாம். வர டையில் கூட கல்யாணம் வச்சுக்கலாங்க.
என்னட்டி இது கொடுமையாக இருக்கு. என்னம்மா பண்ணுறதுல இருந்த அந்த அழகு கேசரி மூஞ்ச பாருங்கட்டி. என்னம்மா சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாளா? என்னம்மா சாதுவா ஒரு ஆம்பளை கிடச்சிக்கிட்டானு நல்லா சிரிச்சுக்கிட்டு தான் நிற்கிறா. சம்மந்தி சொல்கிற முடிவில் தான் இருக்குது இன்னைக்கு. இவளுக்கு தான் ஒரு மாப்பிளையும் பிடிக்காத. இப்போ இந்த பயலை பார்த்த மட்டும் பிடிச்சிருச்சு போடுறக்குட்டி. அதான் அக்கா எனக்கு டவுட்டாக இருக்கு. என்ன பாரு, எப்போ ஊறுபட்ட பயல்களுக்கு ஹைட்டாக இருந்தா ஒரு நொட்டை, குள்ளமாக இருந்தா ஒரு நொட்டை, மீசை இல்லைனா ஒரு நொட்டை, காது குட்டலைனா ஒரு நொட்டை, கையில் 6 விரல் இருந்தால் ஒரு குட்டை. ஐயோ சாமி, இவ்வளவு சமாளமே படுத்த முடியாத கிடந்தால இந்த நாகம்மா. என்னமோ அவளுக்கு பிடிச்சி போச்சு போடுறக்கு இந்த பயலை. ஆனால் சிரிச்ச மணிக்கே நிற்கிறா பாரு மவக்காரி.
சம்மந்தி ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இன்னும் எல்லாம் நல்லா முடிவு விட்டோம். நாங்கள் போய் லெட்ரு அனுப்புகிறோம். போயிட்டு பேசுகிறோம். என்னங்க சரிங்களா? சரி சரி, நாங்கள் கிளம்புறோங்க.
டேய் என்னடா அப்பா வந்து போய் லெட்டர் அனுப்புறேன்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த பொண்ணும் கிடையாதாடா எனக்கு. வட்டலோ தொட்டலோ ஏழு நம்மளோட புட்டியில் என்ன எழுதி இருக்கோ அதையாவது கட்டிக்கலான்னு பார்த்தா என்னடா அப்பா போய் லெட்டர் போடுறேன்றாங்களே.
அட இருடா சும்மா, நான் கேட்குறேன் அப்பா கிட்ட. ஏப்பா ஏப்பா இப்படி சொன்னீங்க? எந்த முடிவாக இருந்தாலும் சொன்னாக்கா அவங்க ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க.
அட சும்மா இருடா. ம், போய் சொன்னா நமக்கு ஒரு மறுவாடை இருக்கும். எப்படி யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். உடனே சொல்லக்கூடாதா தம்பி, வீட்டுக்கு போய் சொல்லிப்போம். என்ன அப்படியா? சரி சரி.
ஆமாம், நம்ம திட்டம் எல்லாம் வீணாக போச்சு. 100 ரூபா கொண்டு போய் நான் கொடுக்கணுமே வாடகை. இந்த லட்டும் பூ மிச்சரும் ஈ வர மிச்சு போச்சு. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இவங்க என்னென்னா புடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க மாப்பிள்ளைய. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓ மாவா வர இழிச்சுக்கிட்டே நிற்கிறா. ஐயோ கடவுளை, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இவ்வளோ தலையில வச்சு நான் தாங்கிக்கிட்டு கிடக்கட்டுன்னு தெரியல போ.
என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. ஏதாவது ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி போய் லெட்டர் அனுப்புறேன்றாங்களா? என்ன பார்ப்போம் நம்ம, சரி மரியாதைக்கு அனுப்பி வைப்போம். சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க. நல்ல முடிவாக சொல்லுங்க. நீங்கள் நல்ல முடிவாக சொல்கிறதுல தான் இருக்கு என் பொண்ணு வாழ்க்கை. என் பொண்ணுக்கு பிடிச்சிருச்சு போட்டிருக்கு உங்கள் பையனை. இன்ன வரைக்கும் எந்த பையனையும் ஏறெடுத்து பார்க்கலையா மாவக்காரி. வயசு கொண்டு 35 வருஷம் ஆகுது. நல்ல பையனாக பார்த்து கட்டி கொடுக்கணும்னு நானும் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லப்போ கடவுள் போல வந்தீங்க. என்னமோ இப்போ பிடிக்கலன்னு கிளம்புறீங்களா என்னமோ தெரியலப்போ.
அடடா சம்மந்தி, அப்படிதான் நடக்காதீங்க. நாங்கள் உண்மையாலுமே லெட்டர் அனுப்பதான் போகிறோம். நல்ல நாளெல்லாம் பார்த்து என் மனைவி கிட்ட என் மகளுக்கு கிட்ட பேசிட்டு தான் அனுப்ப முடியும். நீங்கள் சந்தோஷமாக தைரியமாக இருங்க. நாங்கள் போயிட்டு வாரோம்.
போறானே போறானே காத்தோட தூத்தல போல போறானே போறானே போகாமத்தான் போறானே. ஏம்மா என்னம்மா, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குமா. எப்படியாவது இவனை கட்டி வச்சிருங்கம்மா. எனக்கு என் கனவு தேவமாவா. அர்றா என்ன காயுடு பாட்டுலாம் பாடுறாள் அழகு கேசரி. ஏக்கா நாகமாக்கா, என்ன மிச்சரும் லட்டு கொண்டு வந்து வச்சு ஒரு கூட எடுத்து கொடுக்கல. என்ன மாப்பிள்ளை விட்ட ஆளுகளுக்கு? நாங்கள் இத்தனை தொலைவுல இருந்து வந்துருக்குறோம், எங்களுக்கும் ஒன்று கொடுக்க மாட்டேன்றீங்க. வாமாவை என்ன ரொம்ப பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு ரொம்ப குஷியில் இருக்கிறா. அவங்களும் வீட்டுக்கு போய் நல்ல நாள் பார்த்து சொல்கிற முடிவு ஒன்று சொல்லிவிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்ன சுமுகமான முடிச்சிருக்கு. ஆளுக்கு ஒரு ஒரு லட்டு கொடுக்கட்டு நாங்கள் போகிறது போவோம்ல.
அட நீ ஒரு ஆளு மோனிகா. நானும் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம் லட்டும் மிச்சரும். அதனால தான் எடுத்து மாப்பிள்ளைக்கு கூட கொடுக்கல. பின்ன என்ன, 40 வருஷத்துல 25-30 பேர் வந்துட்டானுவோ பொண்ணு பார்க்க. இத்தனை பேருக்கும் நான் மிச்சரு லட்டு பூந்தி பச்சி சுச்சின்னு சுட்டு கொடுத்தா என் சொட்டு என்ன ஆபத்து? அதுக்கு தான் வாடகைக்கு எடுத்து வந்துட்டேன். அங்கே வாடகை ஆளு கடைக்காரர் நின்றுக்கிட்டு இருக்காரு. நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோங்க உங்கள் தங்கச்சி கிட்ட.
எக்கா எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கக்கா. அவரு சொல்றது உண்மைதானா? இத்தனை வருஷத்துல எம்மா காசு பணத்தை அழிச்சு விட்டு தெரியுமா இவளுக்கு பொண்ணு பார்க்குறோம்னு. அதனால அந்த மனக்குறைவுல இட்டுட்டு வந்துருப்பாரு. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கக்கா. வாங்க உள்ளார ஆளுக்கு ஒரு அவரவ காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறோம் வாக்கா. அடூ சரி, என்னடா இது எந்த ஊர்லயும் இல்லாத அநியாயம். ம், லட்டையும் பூந்தி லட்டையும் மிச்சரையும் ஒரு மனுஷன் வந்து வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வருவானா? இந்த மாதிரி கல்யாணம் இங்கே தாண்டி முத முறை பார்க்குறோம். இவ கஷ்னாரி பிடிச்ச விளாட்டக்கு. ஐயோ கடவுளை, உன் வீட்டுக்குள்ளே வர வந்து என்ன காப்பி தண்ணி கொடுக்க சொல்றியா, இல்லை இந்த காப்பி போட்ட டம்ளரை கழுவி விட்டு தண்ணி கொடுக்க போறியா? எனக்கு தெரியலையா. ஐயோ யாட்டி வாங்கட்டி போவோம். இந்த மாதிரி ஒரு கருமையை பிடிச்சி நான் பார்த்ததே இல்லைம்மா சாமி. அட என்னங்கக்கா இப்படிலாம் பேசுறீங்க? ஆ? வாங்க, பசுமாடு தான் இருக்குது, டீ போட்டு கொடுக்குறோம் வாங்க. நல்லா வந்துடும் மாட்டுக்கா வாயில. ம், என்ன ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கி வச்சு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. சம்மந்தி விட்ட ஆளுகளே துரத்தி விட்டுவிட்டு எங்களுக்கு பால் போட்டு டீ போட்டு கொடுக்க போறியா டீ? ஏக்கா வாக்கா, நல்லா வசக்கட்ட இடத்துல வந்து நின்றுக்கிட்டு என்ன வேடிக்கணும். ரொம்ப நேரமும் நம்மளும் ஒரு உறவு காய்வனு வந்து நின்று பாரு, நம்மளும் அடிச்சுக்கணும் பாட்டுக்க. வாங்க போவோம். ஏட்டி ஒரு வயசான உழுவ வாய் புளிக்கு புளிக்குமே, வெட்டலை பாக்கு போடுற உழுவ போடாத நின்று என்ன ஏடுன்னு பார்த்துக்கிட்டு நிற்கிறாள். ஆளுக்கு ஒரு ஒரு லட்டு கொடுப்போம்னு எல்லாரும் வாடகை எட்டு வந்துருக்கீங்களா லட்டு. இந்த மாதிரி காரியம் இப்போ தாண்டி நான் புதுசாக பார்க்குறோம். ஐயோ சீ.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
என்ன அப்படி பேசிக்கிட்டு போறாளுவோ அவ?